இப்ப சமீபத்துல சென்னைக்கு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற ஒரு கருத்தரங்களை கலந்துக்கிறதுக்காக ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாண் சென்னைக்கு வந்திருக்காரு.
ஆ சார். ஆ ஆமாங்க சார்.
இந்த பவன் கல்யாண் யார் அப்படின்னா நம்ம தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவியோட தம்பி.
ம். சரிங்க சார்.
ஆந்திராவில் ஜனசேனாங்கிற ஒரு கட்சியை தொடங்கி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு சில கொஞ்சம் சீட்டுகள்லாம் வெற்றி பெற்று இப்ப ஆந்திராவில் துணை முதல்வரா பாஜக கூட்டணி இருக்கார்.
ம் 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 ம்
பாஜக கூட்டணின்னு சொல்றதை விட ஒரு பாஜகவோட ஒரு உண்மையான அங்கம்னு கூட சொல்லிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த அளவு அவர் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜ பிஜேபியோட கருத்துக்கள் அவங்களோட விஷயங்கள்ல ரொம்ப தீவிரப்பற்று கொண்டவர்.
இன்னொரு பிஜேபி, அது இன்னொரு பிஜேபி.
ஆமா, என்ன பற்று கொண்டவர்.
ம் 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 ம்
ஓகே. அது அவர் வந்து அவர் வந்த நோக்கம் என்ன அப்படின்னா,
ம்
தமிழ்நாட்டுல தெலுங்கு மொழி பேசுறவங்க மத்தியில ஒரு சலசலப்பை உருவாக்க முடியுமா, இல்ல அவங்கள வந்து ஒரு ஒன்றிணைக்க முடியுமா, இல்ல அவங்களோட வாக்குகளை அறுவடை செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் அவர் வந்து அவரோட அவரோட சிந்தனை ஒன்று தோன்றி இருக்கு.
ம் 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 ம்
அந்த சிந்தனைக்கு தூவம் போட்டவர் தமிழ்நாட்டுல கே எஸ் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், dmk, பழைய dmk.
ஆமாங்க சார். அந்த இது இலங்கை தமிழர்களுக்கான இலங்கை தமிழர் பிரபாகரன் இது சம்பந்தமா பேசுவார், நிறைய பேசுவார் சார்.
இல்ல,
நாம
ஆமாமா, அவர் அவரோட ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருந்தவர்.
ஆ
பிற்காலத்துல வைகோக்காக தனிப்பட்ட முறையில நிறைய பொருளாதாரத்தை இழந்தவர் அவர்.
சரிங்க சார்.
வைகோ தனி
சரிங்க சார்.
dmk இருந்து விலக்கப்பட்டு வந்தப்ப ரொம்ப நெருக்கமாகவும் இருந்தார்.
ம் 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 ம்
அவருக்குன்னு நிறைய பொருளாதார இழப்பெல்லாம் சந்திச்சிருக்கார்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அதுக்கப்புறம் திமுகவிலையும் அவரால் எதுவும் ஒட்டுதலா யாரோடையும் இருக்க முடியல அவரால்.
இப்ப முழு நேர திராவிட எதிர்ப்பாளராக மாறிட்டார் இப்ப அவரு.
முழு நேர திமுக எதிர்ப்பாளர்னு சொல்லலாம்,
ஓ, திமுக எதிர்ப்பாளர். Okay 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 okay.
திராவிட எதிர்ப்பாளர் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
முழு நேரம் திமுகவின் கடுமையான எதிர்ப்பாளராக மாறிட்டார்.
மாறிட்டார் இப்ப. ஆ சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
சாதாரண எதிர்ப்பாளர் கூட கிடையாது, கடுமையான எதிர்ப்பாளராக மாறிட்டார்.
ம் சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
அது அவருடைய சிந்தனை வெளிப்பாடு.
ம் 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 ம்
ம் ஓகே. அவரு வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே வந்து அவரு கே எஸ் ராதாகிருஷ்ணனோட ஒரு இது என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒரு கோடியே அறுபது லட்சம் பேர் தெலுங்கு பேசுற மக்கள் இருக்காங்கன்னு ஒரு கணக்கு அவர்கிட்ட இருக்கு சொல்றார், சொல்லியிருக்காரு.
ம் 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 சரிங்க சார். சரிங்க சார்.
ஆனா சென்ற ஆண்டு மத்திய அரசு எடுத்த கணக்குப்படி, மொழிவாரி கணக்குப்படி தமிழ்நாட்டுல வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க.
ம் ம் ஓ, சென்ட்ரல் கவர்மெண்ட் நாற்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லுது. ஆனா இவர் வந்து கோடி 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 புள்ளியில சொல்.
ஆமா, ஒரு கோடியே அறுபது லட்சம் சொல்றாரு.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி புள்ளி விவரம் சொல்றாங்களே, அந்த அரசு சார்பா இல்லாத இல்லாம அவங்க ஜாதி வாரியா சொல்ற புள்ளி விவரம், மொழி வாரியா சொல்லி வர புள்ளி விவரம்னா, தமிழ்நாட்டோட மக்கள் தொகை எட்டு கோடி பத்து கோடின்னு உத்தேசமா வச்சுக்கிட்டா இவங்க சொல்ற கணக்குல வந்து ஒரு முப்பது நாற்பது கோடி வந்துடணும் தமிழ்நாட்டுல.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆ ஆ அந்தந்த ஜாதிக்காரங்க அதிகமா இருக்கிறதா அவங்க கணக்கு சொல்லிட்டே இருப்பாங்க, அவங்க சொல்றாங்க அவங்க.
ஆமா, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்.
இது அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்சது ஒரு வியாதின்னு கூட சொல்லிக்கலாம்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகை எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கணக்கு நமக்கு முன்னாடி வரணுமா இல்லையா?
ம். ஆமாங்க சார், கண்டிப்பா சார்.
அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம ஒரு பட்டாசு கொளுத்தி போடுவோம், அதான் நோக்கம்.
ம் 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 ம்.
இப்ப இவர் பவன் கல்யாண் என்ன ஒரு வார்த்தை சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தேவைப்பட்டா நான் தமிழ்நாட்டுல வந்து பிரச்சாரம் பண்ண ரெடியா இருக்கேன், நான் பவானி வர்றேன்
ம். ஆ ஆ ஆ ஆ. ம் ம்.
அப்படின்னு ஒரு அபிப்பிராயத்தை சொல்லியிருக்காரு.
சார், இது ராதாகிருஷ்ணன் சொன்னதுனாலதான் அவங்க வராங்களா இல்ல எப்படிங்க சார் அது? அது எப்படிங்க சார் அது
கே இல்ல இல்ல கே எஸ் ராதாகிருஷ்ணன் மறைமுகமா அவருக்கு வந்து கைடு பண்றாரு, மறைமுகமா கைடு பண்றாரு.
பண்றாரு? Okay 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 okay. இப்ப இந்த தெலுங்கு ஆதரவான ஒரு குரல் தமிழ்நாட்டில இருந்து ஒலிக்கவும் அதை வந்து அவங்க பிஜேபி கரெக்டா பயன்படுத்துறாங்க பவன் கல்யாண் மூலமா, அப்படியா சார்?
ஆமா, பயன்படுத்துறாங்க. பவன் கல்யாண் மூலமா, கே எஸ் ஆர் மூலமா பயன்படுத்திக்கிறாங்க.
திமுகவுல இப்ப சீமானே வந்து நிறைய பேர் தெலுங்கர்கள் தான் நம்மள ஆண்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்காரு, அப்படிதானே சார்?
ஆமாமா, சீமானை பத்தி பேசும்போது இன்னும் ஒரு சீமானா பவன் கல்யாண் வர இருக்காரு.
ஆ சார். ஓ ஓகே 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 ஓகே. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஒரு சீமான் இருக்காரு, அவரெல்லாம் பத்தாதுங்க நானும் வரேங்கன்னு இவர் வர்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ. உள்ள இறங்கி. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
என்ன இவரும் வர்றாரு.
ம் ம்
ஆனா சீரும் சீமானாலேயே தமிழ்நாட்டுல ஒன்னும் ஈடுபட முடியல பெரிய அளவுல.
ம் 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 ம்.
அவரோட ஆதரவு தளமும் ஆரம்பத்துல வந்ததுக்கு இப்ப ஒரு பத்து பன்னெண்டு வருஷங்கள்ல சுருங்கி போயிடுச்சு.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அவரோட பின்தொடர்பாளர்கள், அவர் மேல அபிமானம் உள்ளவங்க எல்லாமே இளைஞர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாமே கணிசமா குறைஞ்சிட்டாங்க.
ம் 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 ம்.
இவர் சும்மா ஒரு வேட்டு சத்தம் தான் போடுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு.
சரிங்க சார்.
அது அதை ஏற்கனவே அதைத்தான் வந்து அவர் வாக்க அறுவடை பண்ணிட்டு இருந்தார் சீமான்.
ம் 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 ம்.
அந்த இழப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சிட்டே வருது அவருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
அது அவரால் இனிமேலாம் அதை தூக்கி நிறுத்த முடியாது.
ஆ ஆ ஆ ஆ புரியுது சார்.
அவரால் தூக்கி நிறுத்த முடியாத ஒரு விஷயத்த பவன் கல்யாண் வந்து தூக்கி நிறுத்த வர்றார்.
ஆ சப்போர்ட்டுக்கு வராரு இப்ப அவர்.
ஆமா,
ம் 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 ம்.
ஒரு சலசலப்பை உருவாக்குறார்.
ஆ ஓட்டு ஓட்டுகளை வந்து சிதறடிக்கிறதுக்கான வாய்ப்பு திமுகவோட.
ஆமா, சரி, தமிழ்நாட்டுல இது எடுபடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆ ஆ ஆ.
ஜாதி வாரியாவோ இல்ல மொழி வாரியாவோ தமிழ்நாட்டுல இது எடுபடுமான்னு ஒரு கேள்வி வருது.
ம். சரிங்க சார்.
ஏற்கனவே காமாட்சி நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார், இருக்கார்.
ஆ
அவர் தீர்த்து தீ தே மூக்கான்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சார்.
சரிங்க சார். என்ன சார் கட்சி அப்படின்னா சார்?
திராவிட தெலுங்கு முன்னேற்ற கழகம்னு பேரு.
ஆ ஆ ஆ.
அவர் சமீபத்துல அப்பப்ப ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை கூட்டு சேர்ந்து நின்று இருக்காரு, நிற்பார்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
ஆனா ஜெயிக்க மாட்டார்.
ஆ ஆ ஆ ஆ.
தி திமுக திராவிட தெலுங்கு முன்னேற்ற கழகம்னு அந்த கட்சி இன்னும் இருக்கு, அமைப்பு ரீதியா இன்னும் இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
திராவிட தெலுங்கு முன்னேற்ற கழகம்ங்கிறது காமாட்சி நாயுடுவோட அரசியல் கட்சி அது.
கட்சி. ஆ
அவரோட நோக்கமே என்னன்னா தெலுங்கு பேசுற மக்களை ஒன்றிணைக்கணும், தெலுங்கு பேசுற மக்களை வந்து அவங்களோட ஆதரவை நம்ம திரட்டணும், அதன் மூலம் அரசியல்ல வந்து ஒரு சலசலப்பை உருவாக்கணும், இல்ல பேரம் பேசணும் மற்ற அரசியல் கட்சிகிட்ட அப்படிங்கிற ஒரு ஒரு வடிவமா தான் அவர் இப்பயும் இருக்கார்.
ம் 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 ம். ம் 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 ம். சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஒரு காமாட்சி நாயுடுவாலே முடியாத ஒரு விஷயத்த இப்ப ஆதி திமுக கே எஸ் ராதாகிருஷ்ணன் இப்ப திமுகவை பிடிக்கல, ஸ்டாலினை பிடிக்கல, உதயநிதியை பிடிக்கல, வெறுக்கிறார் அப்படிங்கவும் இவர் வெகுண்டு எழுந்து இவருக்கு திமுகவுக்கு எதிர்ப்பா என்னென்ன செய்யணுமோ எல்லாமே பண்ண தொடங்கியிருக்காரு.
ஆ ஆ ஆ. ம் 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 ம்.
ஒண்ணு, அதன் வழியா தான் பவன் கல்யாணோட நெருங்கி ஒரு பிளான் பண்ணி தர்றார்.
சரிங்க சார். ஆ. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
பாஜகவும் இதை அறுவடை பண்ண முடியுமான்னு யோசிக்குது, பயன்படுத்திக்கலாம்னு பாக்குது.
பாக்குறாங்க. ஆ ஆ ஆ ஆ.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பாக எதிர்ப்பா ஒரு சொல் சொன்னா கூட அவங்கள வந்து உச்சத்துல வச்சு கொண்டாடுவாங்க.
ம் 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 ம்
அவங்களோட நோக்கமே அதுதான்.
ம் ம் ம்
அதனால தமிழ்நாட்டுல பவன் கல்யாணோட பவனி வெற்றி தருமா தோல்வி தருமா இல்ல சலசலப்பை உருவாக்குமாங்கிறது இப்ப நம்ம முன்னாடி உள்ள ஒரு கேள்வி.
ம். சரிங்க சார்.
ஆனா இவங்க எல்லாமே சீமான் உட்பட பவன் கல்யாண் உட்பட இந்த நூத்தி எட்டு வாழை ஆயிரத்தி எட்டு வாழை பட்டாசு சொல்றாங்கல்ல, அதுல ஒரு சின்ன பட்டாசா தான் இருப்பாங்க.
ஆ ஆ. ஆமாங்க சார். அவ்வளவுதான். ம் ம்.
மொத்தமான ஒரு நூத்தி எட்டு வாழை பட்டாசாவோ ஆயிரத்தி எட்டு வாழை பட்டாசாவோ இவங்க மாற முடியாது.
ஓ, அதுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன பட்டாசு தான்.
ஆஹ் அதுல ஒரு கோத்து இருக்கிற ஒரு பட்டாசுல ஒரு சின்ன பட்டாசு, அந்த ஆயிரத்தி எட்டு வாழை இருக்கு பாத்தீங்களா,
ஆ ஆ புரியுது சார், புரியுது சார், புரியுது சார், புரியுது சார். ஆ,
அந்த ஆயிரத்தி எட்டு வாழை பட்டாசுல
ஒரு சின்ன ஒரு பட்டாசு.
ஒரு சின்ன கோத்து இருக்கிறது ஒரு சின்ன பட்டாசு, ஆயிரத்தி எட்டுல ஒரு பட்டாசு, அவ்வளவுதான்.
ம் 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 ம்.
பட்டாசு சிகரெட்டு துண்டு மாதிரி.
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஆனா இவ பவன் கல்யாணோட கணக்கு வந்து இங்க எடுபடாது.
ம். ஓ, சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ஆந்திராவோட பவன் கல்யாணோட தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்கள் வந்து திமுகவுக்கு எதிர்ப்பாவோ வாக்காகவோ மாற்றக்கூடிய விஷயம் வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது.
கணக்கு. ம் ம். ஒரு இன விடுதலைக்காக பேசின ஒருத்தர் வந்து ஜாதி அரசியலுக்கு ஜாதி அரசியல் எடுக்கிற அளவுக்கு போயிட்டாரே சார் ராதாகிருஷ்ணன் சார்.
ஆமாமா,
ஆ பாருங்க சார், அவர் அவரோட நிலைமை பாருங்க சார், எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க சார்.
என்ன ஒரு எப்படின்னு தெரியல என்ன.
ம். ஆ.